இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தியானத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் தினந்தோறும் செய்தால் எவ்வளவு உங்கள் வாழ்க்கை மலர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இன்றைய உலகம் இயந்திரமயமாகிவிட்டது, கணினிமயமாகிவிட்டது. எப்படி நொடிக்கு நொடி நம் மனதிற்குள் எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறதோ அதுபோன்று நம்மை சுற்றி இருக்கின்ற காட்சிகளிலும் பல மாற்றங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த காட்சிகளின் பின்னே மனமானது சென்று கொஞ்சமும் மனசாட்சியே இல்லாமல் இன்றைக்கு சமுதாயத்தில் பல குற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, பல வன்முறைகள் நடைபெறுகின்றன, பாலியல் பலாத்காரங்கள் நடைபெறுகிறது. இவற்றையெல்லாம் தடுக்க வேண்டும் அப்படி என்றால் அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அலுவலகங்களிலும் இந்த தியானத்தை நாம் போதிக்க வேண்டும். இன்றைய தலைமுறை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் முதலில் நாம் கவனிக்க வேண்டியது அவர்களுடைய மன வளம்தான். அந்த மன வளத்தை பெருக்குவதற்கு தியானத்தை ஒரு நிச்சயமான ஒரு செயலாக அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.